வணக்கம். ஒரு சிற்பி கட்டிடங்களை மட்டும் செதுக்கறதில்ல, சில நேரங்கள்ல ஒரு முழு சமுதாயத்தையே உருவாக்குறாரு. அப்படிப்பட்ட ஒருத்தரோட எழுச்சியூற்ற பயணத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவருதான் ஷால் ஹமீத். இந்த வார்த்தைகளை கொஞ்சம் பாருங்க. உழைப்பு கண்ணோட்டத்தை விரிவாக்கும். இது சும்மா ஒரு பழமொழி இல்ல, இது ஒருத்தரோட வாழ்க்கையோட தாரக மந்திரம். அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க, அவரோட கதைக்குள்ள போலாம்.
சோ முதல் பகுதி, எதிர்த்தெழுதலின் சிற்பி. ஒரு சமூக தலைவர் எப்படி உருமாகுறாங்க? அதுக்கு தான் நம்ம முதல்ல பார்த்த அந்த வாசகம். நாம செய்யற ஒவ்வொரு வேலையும் நம்ம பார்வையை இன்னும் பெருசாக்குது. இந்த வார்த்தைகளை தன்னோட வாழ்க்கையாவே வாழ்ந்துட்டு வர ஒருத்தரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அவர் பேரு ஷால் ஹமீது.
சரி, இப்ப ரெண்டாவது பகுதிக்கு வருவோம். ஒரு அடையாளத்தை உருவாக்குதல், அதாவது சவால்களிலிருந்து வெற்றி வரைக்கும். பாருங்க, எல்லா பயணத்துக்கும் ஒரு தொடக்கம் இருக்கும் இல்லையா? ஷாலோட பயணம் எப்படி ஆரம்பிச்சுது? எந்த விஷயங்கள்லாம் அவரை இன்னைக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்துச்சு? வாங்க, அவரோட ஆரம்ப காலத்தை பத்தி பாப்போம்.
அவரோட பாதை ஒன்னும் பூக்கள் தூவுனதில்ல. நிறைய தடைகள், சமூகத்துல இருந்த பாகுபாடுகள்னு எல்லாத்தையும் அவர் ஃபேஸ் பண்ண வேண்டி இருந்துச்சு. ஆனா அதையெல்லாம் பார்த்து அவர் துவண்டு போயிடல. அதையே ஒரு படிக்கட்டா மாத்தி சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்துல மாஸ்டர் ஆஃப் ஆர்கிடெக்சர் வாங்கினாரு. இது அவரோட விடாமுயற்சிக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி.
அந்த பட்டம் ஒரே நாள்ல கிடைச்சதில்ல. அவரோட பயணத்தை பாருங்க. பேய்தோங் தொடக்கப்பள்ளியில ஆரம்பிச்சு படிப்படியா நம்ம சிங்கப்பூர் கல்வி முறையில ஒவ்வொரு கட்டத்தையும் தாண்டி கடைசியா சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்துல ஒரு பெரிய மைல்கல்ல அடைஞ்சிருக்காரு. இது பல வருஷ உழைப்பு, அர்ப்பணிப்பு.
இப்ப நாம மூணாவது பகுதிக்கு வந்திருக்கோம். தலைமைத்துவத்துக்கான ஒரு வரைபடம், ஒரு தசாப்த கால சேவை. படிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் ஷாலோட உண்மையான ஆர்வம் எங்க இருந்துச்சு தெரியுமா? சமூக சேவையில தான். கடந்த 10 வருஷமா தன்னை ஒரு சிறந்த சமூக தலைவரா செதுக்கியிருக்காரு. அந்த பயணத்தை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
இந்த வருஷத்தை நல்லா பாத்துக்கோங்க, 2013. இதுதான் அவரோட வாழ்க்கையில ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். அப்போதான் ஷால் தன்னோட சமூக தலைமைத்துவ பயணத்தை அதிகாரப்பூர்வமா ஆரம்பிச்சாரு. அன்னைக்கு அவர் ஆரம்பிச்ச அந்த சேவை இன்னைக்கு எவ்ளோ பெருசா வளர்ந்திருக்கு பாருங்க.
அவர் ஏத்துக்கிட்ட பொறுப்புகளை எல்லாம் சும்மா சாதாரணமானது கிடையாது. கிளெமெண்டி இளையர் வலையமைப்போட தலைவர், மக்கள் கழக இளையர் இயக்கத்துல ஒரு கவுன்சில் மெம்பர், தணிக்கையாளர்னு ஒவ்வொன்னும் ரொம்ப முக்கியமானது. இது வெறும் பதவிகளோட லிஸ்ட் இல்ல, சமூகம் அவர் மேல வச்சிருந்த ஆழமான நம்பிக்கையோட அடையாளம்.
அவரோட சேவையில ஒரு பொதுவான விஷயம் என்னன்னா, அது இளைஞர்களுக்கு வழிகாட்டுறது. அவர் சிண்டா மூலமா இந்திய சமூக இளைஞர்களுக்கும், ஷைன் அமைப்பு மூலமா ஆதரவற்ற இளைஞர்களுக்கும் ஒரு மென்டரா இருந்திருக்காரு. அவங்களோட வாழ்க்கையில ஒரு நம்பிக்கையை உருவாக்குறத தன்னோட கடமையா நினைச்சாரு.
இப்போ நாலாவது பகுதி, முக்கியமான தருணம். ஒரு நெருக்கடி வருது, ஒரு பங்களிப்பு நடக்குது, அதுக்கு ஒரு தேசிய கௌரவம் கிடைக்குது. ஒவ்வொரு தலைவரோட கதையிலையும் இப்படி ஒரு உச்சக்கட்ட தருணம் இருக்கும். ஷாலோட வாழ்க்கையில அந்த தருணம் நம்ம நாடு ஒரு பெரிய நெருக்கடியில இருந்தப்போ வந்துச்சு. அந்த நேரத்துல அவர் செஞ்ச வேலை அவருக்கு ஒரு மிகப்பெரிய கௌரவத்தை வாங்கி கொடுத்துச்சு.
நினைவிருக்கா? கோவிட்-19 பெருந்தொற்று வந்த அந்த இருண்ட காலம், உலகமே முடங்கி போயிருந்த நேரம், பலரும் தங்களை காப்பாத்திக்க நினைக்கிறப்போ ஷால் களத்துல இறங்கி சமூகத்துக்காக வேலை செஞ்சாரு. அந்த கஷ்டமான நேரத்துல அவரோட சேவை பலருக்கு ஒரு கலங்கரை விளக்கமா தெரிஞ்சது.
இந்த மகத்தான தேசிய கௌரவத்தை வாங்கும்போது அவருக்கு என்ன வயசுன்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. வெறும் 27. ஆமா, பல இளைஞர்கள் தங்களோட கரியரை பத்தி யோசிச்சுட்டு இருக்கிற 27 வயசுல ஷால் நம்ம நாட்டோட உயரிய விருதுகள்ல ஒன்ன வாங்கி சாதனை படைச்சாரு.
பொது சேவை பதக்கம், அதாவது PBM, சும்மா கொடுக்கற விருது இல்ல. இது சிங்கப்பூர் அரசாங்கம் சமுதாயத்துக்காக உண்மையா உழைக்கிறவங்களுக்கு கொடுக்கற ஒரு மிகப்பெரிய தேசிய கௌரவம். அப்படிப்பட்ட ஒரு அங்கீகாரம் தான் ஷாலுக்கு கிடைச்சது.
சரி, இப்போ கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். ஒரு நீடித்த பாரம்பரியம். தனிப்பட்ட ஆர்வமும் பொதுத்தாக்கமும் எப்படி ஒன்னு சேருதுன்னு பாப்போம். ஒருத்தரோட சேவை எப்படி ஒரு பாரம்பரியமா மாறுது? ஷாலோட வாழ்க்கையில அவரோட பர்சனல் இன்ட்ரெஸ்டும் சமூக சேவையும் ரொம்ப அழகா இணைஞ்சிருக்கு. அது எப்படி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு பார்க்கலாம்.
இந்த படத்தை பாருங்க. இதுதான் அவரோட வாழ்க்கையோட ஒரு சுருக்கம். ஒரு பக்கம் அவரோட பொழுதுபோக்குகள், சமூக சேவை, போட்டோகிராஃபி, கலைகள். இன்னொரு பக்கம் அவர் பங்களிக்கிற துறைகள். இந்த ரெண்டு வட்டமும் சேர்ற இடத்துல தான் ஷாலோட உண்மையான பலம் இருக்கு. அவருக்கு பிடிச்ச விஷயத்தையே அவரோட சேவையா மாத்திருக்காரு.
நாம எங்க ஆரம்பிச்சோமோ அங்கேயே திரும்பி வந்திருக்கும். உழைப்பு கண்ணோட்டத்தை விரிவாக்கும். இப்போ ஷால் ஹமீதோட முழு பயணத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் இந்த வார்த்தைகளோட உண்மையான ஆழம் நமக்கு புரியுது இல்லையா? இது வெறும் வார்த்தைகள் இல்ல, இது ஒரு வாழ்க்கையோட தத்துவம்.
ஷால் ஹமீத் வெறும் கட்டிடங்களை வடிவமைக்கிற ஒரு ஆர்கிடெக்ட் மட்டும் அல்ல, ஒரு சமூகத்தையே கட்டமைக்கிற ஒரு சிற்பி. அவரோட கதை நமக்கு ஒரு விஷயத்த தெளிவா சொல்லுது. இப்போ கேள்வி இதுதான்: நீங்க உங்களுக்காகவும் நம்ம சமூகத்துக்காகவும் எந்த மாதிரியான ஒரு வரைபடத்தை கட்டமைக்க போறீங்க? யோசிங்க.